அக்டோபர் 18ஆம் தேதி அன்று யமதீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை என்று தெரியுமா? நம் முன்னோர்கள் மகாலய அமாவாசை நாளில் பூலோகம் வந்திருப்பார்கள். அவர்கள் மீண்டும் மேலோகம் செல்லும் வழியிருளாக இருக்கும். நாம் தீபாவளி யமதீபம் ஏற்றும் வெளிச்சம் அவர்களுக்கு வழிகாட்டும் என்பது ஐதீகம். இதனால் நம் முன்னோர்கள் ஆசியை பரிபூரணமாக பெறலாம். யமனிடம் என் சந்ததியர்கள் நோய் இன்றியும் துர்மரணங்கள் நிகழாமல் இருக்கவும் நீண்ட ஆயுளை பெற வேண்டும் என்று நமக்காக நம் முன்னோர்கள் கேட்டுக்கொள்வார்கள். அன்று வீட்டில் இருக்கும் விளக்கில் யமதீபம் ஏற்றக்கூடாது. கோதுமை மாவை தண்ணீர் ஊற்றி பிசைந்து விளக்கு செய்ய வேண்டும். வட இந்தியர்கள் 13 விளக்கு ஏற்றுவார்கள். ஒரு உருண்டையில் 4 புறம் மடித்து விளக்கு போல் 3 செய்ய வேண்டும். ஒரு திரி போடும் விளக்கு போல் ஒன்று செய்து கொள்ளுங்கள். 13 எண்ணிக்கை வரும். அதில் திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். நிலைவாசற்படிக்கு முன் 4 விளக்கு, வரவேற்பு அறையில் 4 விளக்கு, கொள்ளைப்புறத்தில் 4 விளக்கு, மொட்டை மாடியில் 2 செங்கல் வைத்து அதன் மேல் ஒன்று விளக்கி ஏற்றி என் குடும்பத்தில் உள்ளவர்களை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காமல் பாதுகாவலராய் இருக்க வேண்டும் என்று முன்னோர்களையும் யமதர்மனையும் வேண்டிக் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் எரிந்த பிறகு கோதுமை விளக்குகளை யார்காலும் படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். இந்த வழிபாடு உங்கள் வம்சத்தை பாதுகாக்கும்.